அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை பகுதி பதிமூணு. கேள்வி: இந்திய வரைபடத்தில் ஏன் இலங்கையும் இடம்பெறுகிறது? பதில்: இந்திய வரைபடத்தை நன்றாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் இலங்கை மட்டுமின்றி நேபாளம், பூட்டான், வங்கதேசம் போன்ற நாடுகளையும் பார்க்க முடியும். சில வரைபடத்தில் மியான்மர், பாகிஸ்தான் நாடுகள் கூட தென்படும். இந்தியா என்பது தனிப்பட்ட தீவு நாடு அல்ல. இந்தியாவை ஒட்டி பல்வேறு நாடுகள் இருக்கின்றன. இவற்றை தவிர்த்துவிட்டு வரைபடம் உருவாக்குவது சிரமமான விஷயம். அதே நேரம் இந்திய வரைபடத்தில் சட்டப்பூர்வமாக பிற நாடுகளை காட்டவும் முடியாது. அதனால் இந்திய வரைபடத்தில் இந்தியாவை ஒரு வண்ணத்திலும் இலங்கை, நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளை வேறு வண்ணத்திலும் வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். இவை எல்லாம் சின்னஞ்சிறு நாடுகள் என்பதால் ஒரு வரைபடத்தில் இடம்பெறுவதை தவிர்க்க இயலாது. இந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கிட்டோம்.